சின்ன திரையில் சன் டிவிக்கு நிகராக விஜய் டிவியும் போட்டி போட்டு புது சீரியல்களை ஒளிபரப்பி வருகிறது. விஜய் டிவியின் டிஆர்பி ரேட்டிங்கும் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இருபத்தி மூன்றாவது வாரத்திற்கான டாப் ஃபைவ் விஜய் டிவி சீரியல்களின் டிஆர்பி ரேட்டிங் நிலவரம் வெளியாகியுள்ளது. இதில் எந்தெந்த சீரியல்கள் இடம்பெற்றுள்ளது என்பதை பார்க்கலாம். பிரவீன் பென்னட் இயக்கத்தில் லக்ஷ்மி பிரியா நடித்து வரும் mahanadhi serial இந்த வாரம் டாப் ஃபைவ் சீரியல்களில் பட்டியலில் ஐந்தாம் இடத்தை பிடித்துள்ளது. இந்த சீரியலுக்கு ஆறு புள்ளி ஒன்று டிஆர்பி ரேட்டிங் கிடைத்துள்ளது. அடுத்ததாக நான்காம் இடத்தை chinna marumagal சீரியல்கள் தட்டி சென்றுள்ளது. மேலும் முதல் மூன்று இடங்களையும் விஜய் டிவியின் பிரைம் டைம் சீரியல்கள் தான் பிடித்திருக்கின்றன. அந்த வகையில் மூன்றாம் இடத்தை ஸ்டாலின் மற்றும் நிரோஷா நடிப்பில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர் இரண்டாவது சீரியல் உள்ளது. இந்த சீரியலுக்கு எட்டு புள்ளி ஒன்று டிஆர்பி ரேட்டிங் கிடைத்துள்ளது. அதேபோல் அண்மையில் புதிதாக தொடங்கப்பட்ட ayyanarthunai serial இந்த வாரம் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது. வழக்கம் போல் siragadikka aasai serial தான் எட்டு புள்ளி ஆறு டிஆர்பி ரேட்டிங்கை பெற்று இந்த வாரத்தில் முதலிடத்தை பிடித்திருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.